வணக்கம் என் அன்பு நண்பர்களே. தமிழக அரசானது இந்த வருடத்துக்கான பொங்கல் தொகுப்பு பை மற்றும் பொங்கல் ரொக்கப்பணம், இது மட்டுமல்லாமல் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் என மூன்று பொருட்களை இலவசமாக வழங்க தமிழக அரசானது தற்பொழுது முன்னேற்பாடு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தமிழக மக்கள் மகிழ்ச்சியாக பொங்கல் விழாவை கொண்டாட ரேஷன் கடைகளில் பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய தொகுப்பு பையும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகையாக வழங்கப்படும் பதினைந்தாம் தேதிக்கு பதிலாக இந்த முறை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முன்கூட்டியே, அதாவது ஜனவரி முதல் வாரத்திலே வழங்கப்படும் என்றும், இதனுடன் பொங்கல் தொகுப்பு பையுடன் ரூபாய் ஆயிரம் இதையும் சேர்த்து இரண்டாயிரம் ரூபாய் ஒரே தவணையில் வழங்க தமிழக அரசானது ஏற்பாடுகளை தீவிரமாக செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து எந்த விதமான அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வழங்கப்படவில்லை. ஆனால் இதற்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகளை தமிழக அரசானது அந்தந்த மாவட்டங்களுக்கு உத்தரவிட்டு முழுமையான விவரங்களை சேகரிக்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலவச வேஷ்டி சேலைகளையும் வழங்க தமிழக அரசானது உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பானது விரைவில் அறிவிக்கப்படும் என்று தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வருடம் பொங்கல் பண்டிகையானது சிறப்பாக கொண்டாட தமிழக அரசானது இதற்கான நடவடிக்கைகளை விரைந்து எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவலுக்கு நமது சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.